பிரான்சில் புதிய பிரதமர் செபஸ்டியன் லெகோர்னு அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கான முன்மாதிரியான மாற்றங்களை அறிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் பரிந்துரைத்திருந்த 2 தேசிய விடுமுறை நாட்களை நீக்கும் திட்டத்தை நீக்கியுள்ளதாக அறிவித்தார். மக்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் வேலைக்கு நியாயமான பாராட்டுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதே தனது நிலை என அவர் கூறியுள்ளார். வரி விதிப்புகள் மற்றும் வேலைவாய்ப்பு ஆகியவற்றை சமநிலையாக கையாள முக்கியமான கலந்துரையாடல்கள் தேவை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சமூக கூட்டாளிகள், இடதுசாரி கட்சிகள் மற்றும் பிற எதிர்க்கட்சிகளுடன் நேர்மையான உரையாடலுக்கு பிரதமர் தயாராக உள்ளார். நாட்டுக்கு ஒரு வலுவான வரவு செலவு திட்டத்தை வழங்க இது அவசியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய நோக்கமாக அதிகார பகிர்வு, மாநில சுதந்திரம் மற்றும் நிர்வாக தெளிவுபடுத்தலுக்கான பெரிய திட்டம் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாகவும் அவர் அறிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் பரிந்துரைத்திருந்த 2 விடுமுறை நாட்களை நீக்கும் செயற்பாட்டுக்கு பல்வேறு தொழிற்சங்கங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.